الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وبارك وسلم. وقال الله تعالى في القرآن المجيد والقرآن الحكيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين وإنك لعلى خلق عظيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخرة وذكر الله كثيرا. صدق الله العلي العليم وصدق رسوله الكريم. وقال رسول الله صلى الله عليه وسلم فوالذي نفسي بيده لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده. وصدق رسوله الكريم. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாகிய அல்லாஹ்விற்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. மேலும் சாந்தியும் சமாதானமும் நம்முடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவருடைய குடும்பத்தார்கள் மீதும் சத்திய சஹாபாக்களின் மீதும் இங்கு குழுமிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தை கூறிய நுரை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய தலைவர் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய தூதர், அல்லாஹுடைய மிக சிறந்த அடியார். பிறந்த மாதமான ரபியுல் அவலிலே இருக்கின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பல சிறப்புகளின் தொடர்களை ஜும்மாவிலே பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நற்குணங்கள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்பதை பற்றி இன்ஷா அல்லாஹ் இந்த வாரம் பார்ப்போம். நற்குணத்தின் தாயகம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ற தலைப்பில் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். கண்ணியமானவர்களே, உலகிலே நாம் எத்தனை பேர்களை வேணுமானாலும் கூறலாம். ஆனால் பெருமானாரின் பேரை கூறும்போது நம் இரு உதடுகளும் ஒட்டி அந்த வார்த்தைக்கு முத்தமிட்டு தான் வெளியே வரும் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று நாம் கூறும் பொழுது, அப்படி அல்லாஹ் அந்த பேரிற்கென்றே ஒரு சிறப்பை ஏற்படுத்தியுள்ளான். கண்ணியமானவர்களே, இந்த உலகத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறுபத்தி மூணு வருட வாழ்க்கையில் ஒரே ஒரு பொய் கூட சொல்லாமல் வாழ்ந்த ஒரு மாமனிதர்தான் நம்முடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மின்னும் இந்த உலகிலே யாம யாரையும் அல்லாஹ்வுடைய தூதர் ஏமாற்றியதாகவோ யாருக்கும் அநீதி இழைத்ததாகவோ என்று குறையில்லாமல் ஒரு புனித வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள் யார் என்று கேட்டால் அதுவும் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்னும் பெருமானாருடைய அந்த வாரி வழங்கக்கூடிய தன்மையை பற்றி கூறுகிறார்கள். இந்த உலகில் தமது செல்வத்தை பிறருக்கு வாரி வழங்குவதில் இன்பம் கண்டவர்கள் நம்முடைய தூதர் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்னும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி கூறுகிறார்கள், இந்த உலகில் சுயநலம் இல்லாமல் பொதுநலத்துடன் வாழ்ந்த ஒரு மாமனிதர் யார் என்று கேட்டால் அதுவும் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே இந்த உலகத்திலே கடந்த கால வாழ்க்கையை மக்களுக்கு நினைவூட்டி என்னை நம்புங்கள் என கூறிய ஒரு மனிதர் இருப்பார் என்று சொன்னால் அதுவும் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். மேலும் இந்த உலகில் சிறுவர்களிடம் தானாக முந்திக் கொண்டு சலாம் கூறக்கூடிய ஒரு நபராக யார் இருந்தார் என்று பார்த்தால் அதுவும் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். இன்னும் போர் என்று சொன்னாலே அத்துமீறுவது, எல்லை மீறுவது, எதிரிகள் மீது அநீதம் இழைப்பது என்பதுதான் போருடைய தன்மை. ஆனால் போர் என்றாலும் கூட கெட்ட போர் முறைகளை தவிர்த்து போருக்கென்ற ஒரு வழிமுறைகளை இந்த உலகிற்கு காட்டிச் சென்றார்கள் யார் என்று பார்த்தால் அதுவும் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். அகனியமானவர்களே, இப்படியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புகழ்களை நாம் கூறிக்கொண்டே போகலாம். அத்தனை அத்தனை சிறப்புகளையும் அத்தனை அத்தனை அழகான வழிகாட்டல்களையும் இந்த உலகத்திற்கு மனிதர்களாகிய நமக்கு விட்டு சென்றார்கள் நம்முடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்பேற்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சூரா முஹம்மது என்ற ஒரு அத்தியாயத்தை அல்லாஹ் குர்ஆனிலே இறக்கின்றிருக்கிறான். குர்ஆனிலே நாற்பத்தி ஏழாவது சூரா அத்தியாயத்தை நீங்கள் எடுத்து பார்த்தால் தெரியும், சூரா முஹம்மது என்று அல்லாஹ் பெயரிட்டிருப்பான். அந்த சூரா முஹம்மதிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி கூறுகிறான். ஒமா அல்லாஹ் தஆலா கூறுகிறான், அவர்களின் நற்குணத்தை அப்படியே பின்பற்றி வாழும் பாக்கியத்தை அல்லாஹ் நம்ம என்ன செய்ய சகோதரர்களே, அவர்கள் விளக்கத்தை பின்னாடி அல்லாஹ் கொடுக்குறான். ஆனால் அல்லாஹ் அப்படிப்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நற்குணங்களை பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை வல்லாஹ் வல்ல அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்தல் புரிவானாக. கண்ணியமானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். நபியே, நாம் உங்களை இந்த உலகத்திற்கு ரஹமத்தாகவே தவிர வேறு எதற்காகவும் நான் அனுப்பப்படவில்லை. அந்த ரஹமத்தின் காரணமாக தான் தாயிஃப் நகரத்தில் அந்த மக்களெல்லாம் ஒரு சொல்லன்னா துன்பங்களை பெருமானாருக்கு கொடுத்த போதிலும் அந்த மக்கள் மீது ரஹமத்தை தான் காட்டினார்கள். அதான் அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகின்றான், ஒமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். அல்லாஹ் என்ன செய்திருக்கான், உங்களுக்கு ஒட்டுமொத்த அகிலத்துக்கும் அல்லாஹ்வுடைய ரஹமத்தை கொண்டு வரக்கூடிய நபராக தான் அல்லாஹ் உங்களை ஆக்கியிருக்கின்றான். இன்னும் அல்லாஹ் நபியை பற்றி புகழ்ந்து கூறுகிறான், வ இன்னக, நிச்சயமாக நபியே, லஅலா ஹுலுகின் அதீம், நபியே நிச்சயமாக நீங்க ஒரு உயர்ந்த ஒரு மகத்தான நற்குணத்தின் மீது இருக்கிறீர்கள் என்பதாகவும் அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அந்த இடத்திலே புகழ்ந்து காட்டுகிறான். இன்னும் பாருங்க, ஒரு இடத்துல பிறகு இடத்துல அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான், லக்கது கான, திட்டமாக, லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலுல்லாஹி உஸ்வத்துல் ஹஸனா, திட்டமாக உங்களிடத்திலே நம்முடைய தூதுவர் வந்துவிட்டார். அவர் எப்படிப்பட்ட தூதுவர்? உங்களுக்கு அழகான முன்மாதிரிகளை கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு தூதர் என்பதாக அல்லாஹ் அந்த தூதருடைய விரிவாக்கத்தை அல்லாஹ் கூறுகிறான். லிமன் கான, எனவே யார் நாடுவீர்களோ, யர்ஜுல்லாஹ் வல் யௌமல் ஆஹிரத்த, என்ன செய்யுங்க, மறுமையை நம்புங்க. என்னங்க, மறுமையின் மீது நீங்க ஆதரவு வைத்து அந்த அந்த தூதரின் பக்கமாக விரைந்து செல்லுங்கள். வதக்கர் அல்லாஹ கசீரன், அல்லாஹ் என்ன செய்யுங்க, மேலும் நீங்க அதிகமாக திக்ர் செய்யுங்கள் என்பதாக நபி எதற்காக அனுப்பப்பட்டார்கள், எதை குறித்து அவர்கள் எச்சரிக்கை செய்வார்கள், எனவே அல்லாஹ்வை நீங்கள் என்ன அதிகமாக செய்ய வேண்டும் என்பதாக நபியை கூறிவிட்டு நபியுடைய செயற்பாட்டுகளையும் நபியை நீங்கள் எப்படி பின்பற்ற வேண்டும் என்பதையும் அல்லாஹ் விளக்குகிறான். அருமையானவர்களே, இப்படிப்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இடத்துல கூறுறாங்க, நான் யார், என்னை எந்த அளவுக்கு நீங்களே என்ன செய்யணும், நேசிக்கணும். ஏன்? ஏன்னா நான் அவ்வளோ பெரிய ஒரு பொறுப்போடு என்ன அல்லாஹ் உலகத்தை காமிச்சிருக்கான். என் பொறுப்பை எடுத்து நடப்பதில் என் உயிரை நான் துச்சமாக நினைக்கிறேன். என்னுடைய குடும்பத்தாருடைய விடவும் இந்த உம்மத்தை உங்களாக உம்மத்தாகி உங்களை மிக அதிகம் நேசிக்கிறேன் என்று கூறிவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் கூறுறாங்க, என்னுடைய உயிர், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், எப்படி நேசிக்க வேண்டும் நபியை நாம், இப்படியெல்லாம் அல்லாஹ் புகழ் கூறி கூறக்கூடிய இந்த நபியை எப்படி நாம் நேசிக்க வேண்டும் சொன்னார்கள். என் உயிர் எவன் கைவசம் உள்ளதோ அவன் மீது ஆணையாக உங்களில் ஒருவருக்கு அவரின் தந்தையையும் அவரின் மக்களையும் விட நான் மிக்க அன்பானவராகவும் ஆகும் வரை ஈமான் கொள்ளக்கூடிய நபராக நீங்கள் ஆகாத வரை நீங்க என்ன செய்ய மாட்டீங்க, ஈமான கொல்ல மாட்டீங்க என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினாங்க. அதாவது அவருடைய தந்தை, அவருடைய குடும்பம், இதை காட்டிலும் நாம் நபியை நாம் நேசித்தால்தான், நம்முடைய குடும்பத்தை காட்டிலும் நம்முடைய உயிரை காட்டிலும் நபியை நாம் நேசித்தால்தான் நீங்கள் முழுமையாக ஈமான் கொண்ட ஒரு முஃமினாக மாற முடியும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். கண்ணியமானவர்களே, இப்படியாக நற்குணத்தை முழுமையாக்கதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பப்பட்டார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே தன்னை பற்றி கூறுகிறார்கள். கண்ணியமானவர்களே, இப்படிப்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வரலாறுகளை நாம் எவ்வளவு அறிந்து வைத்திருக்கிறோம் என்பதை அதிகமாக நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்படி என்ன பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலிருந்து நற்குணங்கள் வெளிப்பட்டது? பெருமானாரிடம் வெளிப்பட்ட நற்குணங்கள் என்ன? அதை மிக நீளமாக விளக்குகிறார்கள். பாருங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈருலகத்திலும் சரி அல்லாஹ் கிட்ட முதலிடம் பெற்ற ஒரு நபர். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈருலகத்திலுமே அல்லாஹ் கிட்ட முதன்மையான நபர். பாருங்க, ஒரு மைக்கேல் ஹச்சான்னு சொல்லிட்டு ஒரு ஆள், இவர் என்ன செய்யறாங்க கேட்டா வரலாறுகளை ஆய்வு செய்யக்கூடியவர். உலகத்துல பல வரலாறு, பல நாட்டு வரலாறுகளை, பல நாட்டு மதங்களை தோற்றுவித்தவர்கள், அல்லது அரசாட்சிகளை உருவாக்கியவர்கள், அல்லது சிந்தனையாளர்கள், கல்வியாளர்கள் என்பதாக பல தரப்புல ஒவ்வொரு நாட்டில் ஒவ்வொருவங்களுக்கும் ஒன்று ஒன்று இருக்கும். அப்படி சிறப்பு பெற்ற மனிதர்கள் ஒவ்வொரு காலத்திலும் எல்லா தேசத்திலும் எல்லா நாளிலும் எல்லா மொழி வட்டாரத்திலும் யாரோ அல்லாஹ் ஏற்படுத்தியிருப்பான். அப்ப இந்த மைக்கேல் ஹச்சான் சொல்லக்கூடிய ஒரு கிறிஸ்துவ வரலாற்று ஆசிரியர், அவர் என்ன செய்யறாரு? எல்லா தலைவர்களையும் ஆய்வு செய்றார். வரலாறு ஆய்வு செஞ்சு நம்ம என்ன செய்யலாம், உலகத்துல முதல் நூறு இடத்தை பெறக்கூடிய உலக வரலாற்று மிக சிறந்த நபர்கள் என்பதாக நாம் ஒரு பட்டியலை வெளியிட வேண்டும் என்பதாக மிகப்பெரிய ஒரு நீண்ட ஆய்வு செய்கிறார். தன்னுடைய ஆய்வுல பெரும்பகுதி அது கழிக்கிறார். அவர் கழித்து ஒரு புத்தகத்தை வெளியிடுகின்றார். தி ஹண்ட்ரட் என்ற ஒரு புத்தகம். அதுல நூறே நூறு தலைவர்கள் தான், இவர்கள் தான் மிக சிறந்தவர்கள். இந்த நூறு தலைவர்கள் தான் உலகத்தில் நாம் வரலாறுகளை பார்த்த எல்லா தலைவரும் மிக சிறந்தவர்கள். அதுல அவருக்கு முதலாவதாக அவர் இடம் கொடுத்து எழுதியிருப்பது யார் என்று பார்த்தார், அது அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது கேட்கப்படுது, எப்படி இவங்களுக்கு நீங்க கொடுத்துருக்கீங்க, ஆனால் நீங்களோ ஒரு கிறிஸ்துவ நம்பிக்கை உரியவர், ஆனால் ஒரு இஸ்லாம் மதத்தினுடைய ஒரு தூதுரை நீங்கள் முதலிடம் கொடுத்து எழுதியிருக்கிறீர்கள் என்று கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, நான் எல்லா வரலாறையும் படித்தவன். யாரு? ஈசா நபி முதற்கொண்டு. ஆனால் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த அவர்கள் செய்த தியாகம் மிக சுருக்கமான ஒரு காலகட்டத்தில், எப்படி சகோதரர்களே, மிக சுருக்கமான, எந்த அளவுக்கு அவங்களுக்கு நபித்துவம் நாற்பது வயசுல தான் கிடைக்குது, மௌத்து அறுபத்தி மூணு வயசுல வருது. அப்ப பாருங்க, இடைப்பட்ட காலம் வெறும் இருபத்தி மூன்று வருடங்கள் தான். இந்த இருபத்தி மூன்று வருடத்துல உலகம் முழுக்க ஒரு முஸ்லிம்களின் புரட்சி ஏற்படுத்த முடியுதுன்னு சொன்னா அது என்ன இல்ல, சாதாரண நபர் கிடையாது. அதுவும் அது என்னது, வாழ்க்கை தத்துவம். அந்த வாழ்க்கை தத்துவத்தை அந்த தூதுவர் அந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏதோ ஒரு ஏட்டிலோ அல்லது வானத்திலிருந்து இறங்கிய ஒரு வேதமாக பத்திரமா வைத்திருந்து மக்களுக்கு படித்து காட்டக்கூடிய நபராக இல்லை. மாறாக எந்த தத்துவத்தை கூறினாரோ தன் வாழ்க்கையில் செயல்படுத்தி தன் தோழர்களுக்கும் பிறகு வரக்கூடிய உம்மத்துக்கும் அவர் வழிகாட்டினார். எனவே அவருக்கு நான் அந்த சிறந்த தலைவர்கள் என்ற அந்த புத்தகத்தை எழுதுவதிலே முதலாவது இடத்தை நான் இவர்கள் கொடுத்தேன் என்பதாக கூறுகிறார். அருமையானவர்கள், பாருங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சிறப்பை.
என்ன வார்த்தை கூறுகிறார்? அவர் நற்குணம் இல்லை ஒரு நல்ல செயல், எந்த நல்லதாக இருந்தாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, நீங்க மன்னிச்சிருங்க, ரொம்ப கோவப்பட்டா நீங்க தண்ணி குடிங்க, ரொம்ப துன்பப்படுத்திட்டாங்களா அல்லாட்ட விட்டுருங்க, மன்னிச்சிருங்க, எவ்வளோ கடுமையான சூழ்நிலை இருக்குல்லவா, இப்படியாக சொல்லவில்லை. மாறாக பெருமானார் சொல்லி செஞ்சு காட்டினார்கள். எனவேதான் அவர்களுக்கு அந்த இடத்தை நான் கொடுத்தேன் என்பதாக அந்த வரலாற்று ஆசிரியர் எழுதுகிறார். பாருங்க, அப்படியான பல சம்பவங்கள். ஒரு முறை மதீனால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அமர்ந்திருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய அரபுகள் எல்லாம் காட்டு அரபிங்க. சகோதரர், எந்த அளவுக்கு ஒரு அவர்கள் ஒரு காட்டுத்தனமான நபர்கள் என்று சொன்னால், பக்கத்துல ரோம் நாடு இருக்கு. நாம் சொல்வது என்ன, எப்பொழுது கிபி ஆறுநூறு காலகட்டம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிபி ஐநூத்தி எழுபதுல பிறக்கிறாங்க. அப்ப பக்கத்துல ரோம், மேல இருக்கக்கூடிய சிரியா நாடுகள், பக்கத்துல இந்த பாரசீகம், இன்னும் இருக்கக்கூடிய ஈரான், ஈராக் போன்ற நாடுகள் எல்லாம் பெரும் பெரும் வல்லரசுகள் சிறுக்கில் இருக்காங்க. ஆனா எல்லாருமே இவர்களெல்லாம் அரபை கட்டுப்படுத்த வேண்டும், அவர்கள் மீது ஒரு போர் செய்து அந்த மக்கள் எல்லாம் தன்னுடைய ஆளுகைக்கு கீழ் கொண்டு வர வேண்டும் என்று ரெண்டு தேசத்துடைய பெரும் வல்லரசு ஆசைப்பட்டதே கிடையாது. என்ன செய்தது கிடையாது, ஆசைப்பட்டதே கிடையாது. ஏன் என்று சொன்னால் அவர்கள் தெரியும், அரபுகளை யாராலுமே கட்டுப்படுத்த முடியாது. அந்த நபர்கள் யாருடைய கட்டுப்பாட்டிலும் வாழ்ந்து பழகிய நபர்களும் கிடையாது. எப்ப பார்த்தாலும் போர், குரோதம், சண்டை பிடிக்கணும், சண்டையில ஜெயிக்கணும். போன வருஷம் உனக்கு எனக்கு ஒரு சண்டை வந்துச்சு பாத்தியா, இந்த வருஷம் அதே மாசம் வந்துரு, அந்த இடத்துக்கு வந்துரு, கூப்பிட்டு அனுப்பிச்சு விடுவாங்க, அந்த கோத்திரத்தையும் அனுப்பிச்சு விடுவாங்க. உன் கோத்திரம் உனக்கு சப்போர்ட் பண்ற ஆளெல்லாம் கூப்பிட்டுட்டு அங்க வந்துரு, சண்டை போடணும் வா. இப்படியாக அவருடைய சிந்தனைகள், அவங்களுடைய கொள்கைகள் என்பதாக மிக மூர்க்கமாக வாழ்ந்த மக்கள். இப்படிப்பட்ட மக்கள்கிட்ட பெருமானா சாசம் தீனை எத்தி வைக்கிற நேரம் பாருங்க, மதீனால உட்கார்ந்துருக்காங்க பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. ஆனா அவங்கள்ட்ட எவ்வளவு அழகான முறையில் நடந்து கொண்டு அவர் உள்ளத்தை மாற்றினார்கள் என்பதை சற்று நாம் இங்கே சிந்தி பார்க்க வேண்டும். ஒரு காட்டபி வராரு. மஸ்ஜித் நபி மிக புனிதமானது. அங்க தொழுதாலே ஒரு தொழுகைக்கு ஐம்பதாயிரம் நன்மை. அதே மக்கால தொழுதோம்னா ஒரு லட்சம் நன்மை. நம்ம ஊர்களை தொழுதோம்னா அந்த ஹதீஸ்ல வரக்கூடிய இருபத்தி ஏழு நன்மை அந்த கணக்கு. அப்படிப்பட்ட ஒரு புனிதமான இடத்துல வந்தாரு. நேரா சிறுநீர் கழிச்சாரு. சிறுநீரை கழிச்சுக்கிட்டு இருக்கும் போதே சஹாபாக்களுக்கு பயங்கர கோபம். யார் இந்த முட்டாள், ஏன் இப்படி பண்றாரு இந்த இடத்துக்குள்ள வந்து என்பதாக உடனே அவர் அடிக்கவும் தடுக்கவும் கிளம்புறாங்க. ஏன்னா அரபி, அந்த காட்டரபி தன்னுடைய வேலையை காட்டுறாரு. அடிப்பாங்கன்னு தெரியும், ஆனா நான் பண்ற உங்களுக்கு இழிவுபடுத்தி காட்டிட்டு தான் போவேன்னு அவர் வேலையை செஞ்சிட்டு இருக்காரு. அவர் பெருமானா சலாசம் சொன்னாங்க, விட்டுருங்க விட்டுருங்க, ஒன்றும் பண்ணாதீங்க, அவர் முதல்ல முழுசா இருந்து முடிக்கட்டும், அதுவே நிறுத்துவதே ஒரு தொந்தரவுன்னு சொல்லி அவர் முதல் அதை முழு அதுல இருந்து வெளியே வரட்டும். முடிச்சிடறார். முடிச்சோடனே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே தண்ணி எடுத்துட்டு வந்து ஊற்றி அந்த இடத்த சுத்தம் பண்ணி விடுறாங்க. சுத்தம் பண்ணி விட்டு சஹாபாக்கெல்லாம் கோபமாக இருந்த நிலையிலும் அந்த நபர் அழகாக குறி கூப்பிட்டு அறிவுரை கூறினாங்க. பாருங்க, இது அல்லாஹ்வுடைய ஆலயம், இங்க போய் நீங்க சிறுநீர் கழிக்கிறீங்களே, இந்த புனிதம் எங்களுக்கு கெட்டு போகாதா, நாங்கள் எப்படி தொழுவது என்பதாக. அந்த அழகிய பண்பா அவங்கள்ட்ட பேசினது அந்த அரபிக்கு பிடிச்சி போச்சு. கோவப்படல, அடிக்கல, கெட்ட வார்த்தைகள் ஒன்று ஏசவில்லை, ஏசுவதற்கு தயாரான தன் தோழர்களையும் விடவில்லை. எனவே அவங்களுடைய உள்ளத்துல ஒரு மாற்றம் ஏற்பட்டுச்சு. அருமையானவர்களே, இப்படிதான் பல நேரங்களில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போருடைய நேரத்திலும் முடிவெடுத்தார்கள். தனிப்பட்ட ஒவ்வொரு மனிதனுடைய இது போன்று சற்று மிக கேவலமாக நடக்கூடிய நபர்கள்ட்டையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்தார்கள். எனவேதான் இஸ்லாம் வளர்ந்தது என்பதை நாம் பார்க்கிறோம். கண்ணியமானவர்களே, இன்னும் ஒரு இதை விட கொடூரமான விஷயம் நடக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு. ஒரு யூத பெண்மணி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் அவங்களுடைய தோழர்களுக்கும் விருந்து கொடுக்குறேன்னு அழைப்பாங்க. விருந்து கொடுக்குறோம் ஏன்னு கேட்டா யூதர்கள் மீது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அன்பு வைத்திருந்தாங்க. ஏன்னு கேட்டா மக்கா குறைஷிகளுக்கிட்ட வேதம் கிடையாது. ஆனால் அல்லாஹ் உண்மைப்படுத்தக்கூடிய வேதம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட கொண்டு வந்த வேதம் யூதர்கள்ட்ட இருக்கு. எனவே இவர்களை காட்டிலும் யாரு இவர்கள் பிறந்த அந்த கோத்திரத்தை காட்டிலும் இவர்கள் மிகவாக நம்மை ஆதரவு தெரிவிப்பாங்க, நமக்கு பயன்படுவாங்க என்பதாக எப்பயுமே அவங்க அன்பு வச்சிருந்தாங்க. ஆனா ஒரு யூத பெண்மணி கூப்பிட்டு என்ன செஞ்சாங்க தெரியுங்களா? நான் ரொம்ப பாசமா நான் கூப்பிடுறேன், விருந்துக்கு வாங்க யார் ரசூலுல்லாஹ், உங்களுடைய தோழர்களுக்கெல்லாம் நான் விருந்து வைக்கிறேன் என்பதாக கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு அந்த விருந்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆட்டினுடைய முன் சப்பை, அந்த கால் ரொம்ப பிடிக்கும், அதை அறிந்து வைத்திருந்த அந்த யூத பெண்மணி அந்த கால் அதுல அந்த சப்பையில விஷத்தை ஏத்தி நஞ்சை ஏத்தி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வச்சுட்டாங்க. மற்ற கறிகள்லையும் ஃபுல்லா விஷம் ஏற்றப்பட்டுருச்சு. இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமர்ந்திருக்கும் போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எடுத்து சாப்பிட போறாங்க. ஆனா அதற்கு முன்பாக சில சோழர்கள் அந்த கறியை சாப்பிட்டு முடிச்சுட்டாங்க. எடுத்துக்கிட்டு வாய்க்கு பக்கத்துல போறப்ப ஜிப்ரீல் வந்து சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ் நிறுத்துங்க, முதல்ல சாப்பிட நிறுத்துங்க. ஏன்னு கேட்கும் போது இதுல நஞ்சு கலக்கப்பட்டிருக்கு என்பதாக சொல்றாங்க. உடனே அந்த பெண்மணியை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க, என்னம்மா இதுல இப்படி நஞ்சு கலந்திருக்கியா நீ? அந்த பெண்மணி சொன்னாங்க, யூத பெண்மணி, ஆம் யா ரசூலுல்லாஹ், நான் கலந்தேன் தான். சஹாபாக்களுக்கு கடுமையான கோபம், ஒரு நபியை அழைத்து கொலை செய்வது இப்படி கூடவா நீங்கள் துணிவீர்கள்? அல்லாஹ்வுடைய தூதர் என்று கூட உங்களுக்கு ஒரு அச்சம் ஞானம் இல்லையா? அல்லாஹ் இவர்களுக்கு உதவி செய்வான் என்ற ஒரு ஞானம் இல்லையா என்ற கடுமையான கோபம். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரையும் கோபப்படாதீங்க, பொறுமையா கேட்டாங்க, ஏன் வான்னு இப்படி ஒரு காரியத்தை பண்ணுன, ஏன் இப்படி ஒரு காரியத்தை பண்ண? அப்ப அந்த பெண்மணி சொல்றாங்க, எங்களுடைய தௌராத் அந்த வேதத்துல எங்களுக்கு கூறப்பட்டிருக்கு, ஒரு நபர் தன்னை நபி என்று கூறினால் அவருக்கு பல விதத்தில் அல்லாஹ் உதவி செய்வான். நீங்க நபியா இல்லையா என்று எனக்கு தெரியாது. எனவே நீங்க நபியான டெஸ்ட் பண்றதுக்காக தான் உங்களுக்கு முதல்ல என்ன செஞ்சேன், இன்னைக்கு உங்களோட தோழர்களோட வந்து சாப்பிட்றதுக்கு நான் விருந்தே வச்சேன். நான் வச்ச அந்த நஞ்சு இருக்குதே, இது நபியாக இருந்தால் அல்லாஹ் அவர்களுக்கு காட்டி கொடுத்து விடுவான்.
அவங்க சாப்பிட மாட்டாங்க. ஆனால் நீங்க ஒரு பொய்யராக இருந்தால் சாப்பிட்டு நேரம் இறந்தே போயிருப்பீங்க என்பதாக கூறுறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்மணி விடு விட்டுற சொல்றாங்க, விட்டுருங்க என்பதாக. ஆக அன்பார்ந்தவர்களே, இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான சூழ்நிலை. அதை சாப்பிட்ட ரெண்டு சஹாபி மிக சிரமத்துக்கு உள்ளாகிறாங்க. ஆனா இருந்த போதிலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அழகிய குணத்தை அந்த இடத்துல பின்பற்றுறாங்க. அதே மாதிரி இதே போன்றுதான் பிறொரு இடத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட ஒரு யூதன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடன் வாங்கியிருப்பாங்க. அந்த கடன் வாங்கின நபர் யாருன்னு கேட்டா ஒரு பெரிய அறிஞர், பெரிய செல்வந்தர். நாள் நாளைக்கு தான் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னா இன்னைக்கே அவர் வந்து என்ன செஞ்சுறாரு, நப்சாசன சபைக்கு வந்து கத்துறாரு. அவர் பாட்டு கத்துறாரு, உங்களுக்கு வாங்கினா கொடுக்க தெரியாதா, அல்லாஹ்வுடைய தூதர் என்று சொல்றீங்களே, கொஞ்சம் கூட உங்கள்கிட்ட என்ன இல்லை, பேணுதல் இல்லையே என்பதாக அவர் பாட்டுக்கு ஒரு சபை நாகரிகம் தெரியாமல் பெருமானாரை இழிவுபடுத்தும் விதமாக, அவர்களை கோபமூட்டும் விதமாக அவர் பாட்டு கத்தி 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 பேசுறார். இந்த நேரத்தில் உமர் எல்லாம் மிக கடுமையாக கோவப்படுறாங்க. அப்ப நம்சா உமரில் கேட்கறாங்க, யார சொல்ல, யார் இந்த நபர், நீங்க ஊன்னு சொல்லுங்க, இவர் தலையை நான் இங்கேயே வெட்டிடுறேன், இப்படியெல்லாம் இவருக்கு பேசுறதுக்கே முதல் அனுமதி கிடையாது என்று சொல்லும் போது பெருமானார் சாசம் சொல்றாங்க, இல்லை உமரே கோவப்படாதீங்க, அவர் யாரு, உண்மையாலுமே நான் அவர்கிட்ட கடன் வாங்கினேன் தான், ஆனால் அது நாள் நாளைக்கு, ஆனால் இன்னைக்கே வந்துட்டார், இருந்தாலும் நான் அவர் கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை, நான் தான் தாமதப்படுத்திட்டேன், என் மேல தப்பு இருக்கு, அவருக்கு ஏதாவது இருந்தால் கொடுத்து அனுப்புங்க சொல்லும் பொழுது அவர் வாங்கி எத்தனை ஊக்கியா அந்த தங்க நாணயத்தை கணக்கிடுறாங்க. உமர் அலி அவர்கிட்ட பொறுப்பு படைக்கப்படுது, நீங்க வீட்டில் அழைச்சிட்டு போய் அவர் கொடுங்க என்பதாக சொன்ன அளவை விட முடிந்தால் சற்று அதிகமாக கொடுத்து அனுப்புங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறுறாங்க. உமர் அலி அல்லாஹ் அவங்க கூட்டு போய் அந்த தங்கத்தையும் கொடுக்குறாங்க, உங்களுக்கு பெருமானார் அதிகமாக கொடுக்க சொன்னாங்க என்பதையும் கொடுக்குறாங்க. கொடுத்து முடிச்ச உடனே அந்த அறிஞர் தன்னுடைய போட்டிருந்த அந்த சால் எடுக்கிறார். எடுத்துட்டு சொல்றாரு, உமரே நான் யார் என்று தெரிகிறதா என்று. அப்ப சொல்றாங்க, நீ யார் என்னமா இரு, ஆனா ஏன் இவ்வளவு கேவலமாக நடந்து கொண்டாய், பெருமானாரை பற்றி உனக்கு தெரியாதா, ஏன் இவ்வளவு கேவலமாக நடந்து கொண்டாய்? அப்ப சொன்னாங்க, உமரே நான் தான் யூதர்களுடைய ஒரு மிகப்பெரிய அறிஞர், அவர் பேரை சொல்லி சொல்றார், புகழ்பெற்ற அறிஞர் நான் தான், அந்த யூத அறிஞர், யூதருடைய எல்லா வேதங்களையும் கரைத்து குடித்தவர். உமரே, இந்த தூதர் உண்மையான நபரா என்று அறிவதற்காக தான் நான் இதை செய்தேன். ஒரு உண்மையான தூதர் அவர் உண்மையானவர் என்று கண்டறிவதற்கு அவரை நீங்கள் அதிகமாக மு- முட்டாள்தனமாக அவர்கள் நடந்தீங்கன்னு சொன்னா அவர் மிக பொறுமையாக மிக நளினமாக உங்கள்கிட்ட நடக்கிறத நீங்க பாப்பீங்க. இதுதான் உண்மையான இறை தூதருடைய பண்பு என்பதாக தௌராத்தில் நான் படிச்சிருக்கேன், முன்பு வேதங்களில் படித்தேன். எனவேதான் நானா வந்து கடன் கொடுத்தேன், அந்த நாள் முடிவதற்கு முன்பாக வந்து நானே கேட்டேன், அந்த இரண்டு விஷயத்தை நான் பார்த்துட்டேன், நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறேன் என்பதாக உமர் அலி அவர் கரங்கள்ல அவங்க இஸ்லாத்தை தருகிறார்.
ஆக அருமையானவர்களே, இப்படியான நற்குணத்தின் தாயகம்தான் நமது தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அருமையானவர்களே, இப்படியாக ஏராளமான சம்பவங்களை நாம் கூறிக்கொண்டே போகலாம். ஆனால் இப்படிப்பட்ட தூதரை நாம் எவ்வளவு அறிந்திருக்கின்றோம்? அல்லது அந்த தூதுவருடைய எத்தனை நற்குணங்களை பட்டியலிட்டு வைத்து ஒரு பத்து என்கிட்ட இருக்கென்று சொல்லும் அளவுக்கு எங்கள்கிட்ட என்ன செய்திகள் இருக்கிறது, அல்லது எதை எந்த சுன்னத்துகளை நாம் பின்பற்றுகிறோம் என்பதை நாம் தனித்தனியே நாமே நம்மளை ஆய்வு செய்து கொள்ள வேண்டும். ஆக அருமையானவர்களே, இப்படிப்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த ஒரு புனிதமிக்க ஒரு மாதம். இந்த மாதத்திலே நாம் இருக்கிறோம். முடிந்தால் அதிகமாக செலவா சொல்லுவோம், பெருமானாருடைய வரலாறுகளை அதிகம் படிப்போம். இந்த நற்குணங்கள் எல்லாம் படித்து முடிந்தால் நம் வாழ்க்கையிலும் நம்மின் மூலியமாக அந்த சுன்னத்துகள் நம்பியிருந்த குணங்கள் மிளிரும்படியான ஒரு வாழ்க்கையாக வல்ல அல்லாஹ் நம் அனைவருடைய வாழ்க்கையிலையும் செயல்பாடுகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிருதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சுன்னத்துல் வாதுங்க சுன்னத்துல்.